நேற்று நைட்டு இல்லை இன்றைக்கி ஏர்லி மார்னிங் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நேற்று நைட்டு லெவன் ஓ கிளாக் அப்புறம் திடீர்னு முடிவு பண்ணி கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா குளித்து கிளம்பி போயிருந்தேன். சிரிக்கும்போது பல்லு மட்டும்தான் தெரிஞ்சுது, தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கே போயிருந்தோம் அப்படின்னா திருவக்கரைக்கு தான். இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. பௌர்ணமி அப்போது வந்து அங்கே பூஜை நடக்கும். நேற்று நைட்டு பௌர்ணமி இல்லையா, இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. அதனால் சரி இந்த பூஜை போய் பார்க்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் சடனாக பிளான் பண்ணி அப்படியே கிளம்பி வந்திருந்தோம். நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை இவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. ஏதோ நைட் டைம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பார்த்தா அது நைட்டு பன்னெண்டு மணி மாதிரியே தெரியல. ஈவினிங் ஒரு six o'clock seven o'clock எவ்வளோ பேர் இருப்பாங்களோ அந்த மாதிரி கூட்டம். ஜே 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 ஜேன்னு எல்லாமே வந்து வெளியூர் மக்கள் தான். செம்ம பஸ்ஸு கார் அப்படின்னு லைனாக நின்றுட்டே இருந்துச்சு. செம்ம கூட்டம். வெளியூர்லேருந்து வந்தவங்க தான். அந்த டைமுக்கே வந்து பூரி சுட்டுட்டு இருந்தாங்க, எல்லா ஸ்நாக்ஸும் சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. எல்லாமே பரபரப்பாக சேலும் ஆகிட்டு இருந்தது. செம கூட்டம். கோவிலுக்குள்ளே போகணும் அப்படின்ற ஐடியாவே இல்லாத அளவுக்கு கூட்டம். செம எலுமிச்சை பழம் வேற அங்கங்கே அங்கே. சரி பன் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக பூஜை வந்து ஆரம்பிப்போம். அதாவது அந்த ஜோதி ஏற்றுவாங்க. அதுக்குள்ளே ஒரு டீயை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ கடையில் நின்றுட்டு இருக்கும்போது சடனாக கூட்டத்தெல்லாம் ஒதுக்கிட்டு அப்படியே கூட்டத்தை பழந்துக்கிட்டு கார் லைனாக வந்துட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்கும்போது தான் நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் இருக்கார் இல்லையா, அவர் சடனாக வந்திருந்தார். அவர் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து பிரச்சாரமாக சம்திங் அது எல்லா ஊருக்கும் விசிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி எங்கள் ஊருக்கு வந்து இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு பதினொன்றாம் தேதி இல்லையா, இன்னைக்கு வரதா இருந்துச்சு. அதனால் நியர்பை தான் எங்கேயோ ஸ்டே பண்ணியிருப்பாரா என்னன்னு தெரியல. அவர் சடனாக கோவிலுக்கு வந்திருந்தாரு. எந்த ப்ரிகாஷனரியும் உள்ளே இருக்கவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. பட் கூட்டத்துக்கு அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. லைனாக கார் வந்து நின்றுட்டு இருக்கப்போ தான் பார்த்துட்டு யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் அப்படியே சல சல சலன்னு பேசிக்கிட்டாங்க எல்லாரும். அப்படியே நான் வந்து இடம் விட்டுருந்தாங்க. அவர் இறங்கி போகிறது நான் கண்ணால் பார்க்கும்போது தெரிஞ்சுது. கேமரா சரியான டைமில் சொதப்பி விட்டுட்டான். ஒரு மாதிரி போர்ட்ரேட் மோடில் போயிட்டான். அதனால் அவர் ஃபேஸ் தெரியல. அதுக்கப்புறம் அவர் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வெளியில் கேட் வந்து லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பூஜை மட்டும் நடக்கிற மாதிரி இருந்தது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் அவர் வெளியில் வந்துட்டார். அவர் வரும்போது வெளியில் கொஞ்சம் கூட்டம் நார்மலாக தான் இருந்தது. அந்த அந்த கூட்டம் மட்டும் அப்படியே இருந்தாங்க. இந்த மாதிரி கூட்டம் சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படியே சைலண்ட்டாக வந்துட்டு போகிறாங்களோ அப்படின்னு எனக்கு பார்க்கும்போது ஒன்று தான் தோணுச்சு. ரொம்ப பிரபலமாயிட்டா ஒரு சாமி கூட வந்து பீஸ்ஃபுல்லாக கு கும்பிட முடியாது போல இருக்குல்ல. சாமி கும்பிட்றதுக்கு நம்ம வரதே வந்து அமைதியை தேடி தான். ஆனால் அதுவே ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சு. அது பார்க்கக்குள்ளே எனக்கு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக பின்பக்கமாக வந்து ஜோதி பார்க்கலான்ட்டு, இதுதான் ஜோதி. கிட்ட போகணுன்ற எண்ணமே வராத அளவுக்கு கூட்டம். பக்கத்தில் ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர் சேலம் கோயம்புத்தூர் சேலம் வாங்க பஸ் இருக்குது பஸ் இருக்குன்னு கத்துனாரு. அப்போ தான் எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்ன கோயம்புத்தூர் சேலத்துலேருந்து வராங்களா, பக்கத்தில் தான் இருக்கோம், நமக்கு இந்த அருமை தெரியவே இல்லை, இத்தனை நாளாக நம்ம அதை பார்க்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து எதுவும் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம வந்து தப்பாயிடும்ல, அதனால காலிஃப்ளவர் சில்லி மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்திருந்தோம். கோவில் கோபுரம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கூட்டம் அப்படியே சர சர சரன்னு கலைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு மேலே நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்கும் அப்படியே கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தோம். வரக்குள்ள மணி கரெக்டாக இந்த ஏரியா கடக்கும்போது ஒரு மணி. ஈ எறும்பு ஆள் அரவம் எதுவுமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் வந்துட்டு இருந்தோம். என்ன தெரிஞ்சதுன்னா லோக்கல்ல இருந்து போகிறது ரொம்ப கம்மியான மக்கள் தான், வெளியூர் மக்கள் தான் நிறையா பேர் இருக்காங்க. உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் ஒரு டைம் வந்து பாருங்கள். வீடியோ ஆல் the friends.